Hello guys, welcome back to AR_TNPSC_Academy. So நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா செம்மொழிகள். ஸோ அதாவது classical languages of India. So இந்தியாவுடைய செம்மொழிகள் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன், செம்மொழிகள் அப்படின்ற கான்செப்ட் எப்போ வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2004. ஸோ 2004 தான் செம்மொழிகள் அப்படின்ற கான்செப்ட் அனௌன்ஸ் பண்ணாங்க. ஸோ அதன் அடிப்படையில் தற்போது மொத்தம் 11 செம்மொழிகள் இருக்குது. ஸோ என்னென்னு சொல்லி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒன், ஸோ செம்மொழின்ற கான்செப்ட் 2004 தான் வந்தது. ஸோ வந்த உடனே முதல் செம்மொழியாக்கப்பட்ட மொழி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தமிழ் மொழி தான். ஸோ தமிழ் வந்து 2004 செம்மொழியாக அறிவித்தாங்க. அதை தொடர்ந்து கூடவே சமஸ்கிருதம் சான்ஸ்கிரிட் வந்து 2005 வந்தது, அடுத்த வருஷமே வந்தது. இதுக்கான ஷார்ட்கட்ஸ் நம்ம அப்புறமா பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் நான் சொல்லிடுறேன், அதுக்கப்புறமா ஷார்ட்கட்டோட பார்ப்போம். ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா 2008 ரெண்டு மொழி வந்து செம்மொழியாக்கியிருப்பாங்க. So first one Telugu, fourth வந்து கன்னடம். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா 2008 தான் செம்மொழியாக அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ தெரிஞ்சுக்கோங்க. Fifth one Malayalam 2013. Sixth one Odia 2014. So இது வந்து ஆக்சுவலாக 2024 வரைக்குமே இந்த 6 மொழிகள் தான் செம்மொழியாக இருந்தது. இப்போ 2024 பொறுத்த வரைக்கும், ஸோ 2024 மட்டுமே 5 மொழிகளை செம்மொழியாக இருப்பாங்க. ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. பட் ஆனால் ஸ்கூல் புக் டேட்டாவில் இன்னும் 6 மொழிகள் தான் செம்மொழியாக கொடுத்துருக்காங்க. காரணம் 2024க்கு அப்புறம் புக் இன்னும் எடிட் பண்ணல. ஸோ ஆனால் இது CURRENT AFFAIRS. ஸோ இப்போ கரண்ட்டில் எத்தனை செம்மொழிகள்னு கேட்டிங்கன்னா 11 செம்மொழிகள் இருக்குது. ஸோ 2024 மட்டுமே 5 மொழிகள் செம்மொழியாக்குனாங்க. ஸோ அது என்னென்னு பார்த்தீங்கன்னா மராத்தி, பெங்காலி, அசாமிஸ், பாலி, பிராகிருதம். ஸோ இங்கிலீஷும் தெரிஞ்சுக்கோங்க. Marathi, Bengali, Assamese, Pali, Prakrit. So okay, இவ்வளோ தான். ஸோ செம்மொழிகள் பொறுத்த வரைக்கும் மொத்தம் 11 செம்மொழிகள் இருக்குது. ஸோ அதை ஷார்ட்கட் படி பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஃபஸ்ட்டு செம்மொழின்ற கான்செப்ட் 2004 தான் வந்தது. அது யாருக்கும் நான் மறக்காது. ஸோ 2004 வந்த உடனே முதல் செம்மொழியாகப்படுது பார்த்தீங்கன்னா தமிழ் தான். ஸோ அதனால் 2004 தான் வந்தது. ஸோ 2004 தமிழ் வந்தது, நான் வச்சுக்கோங்க. ஸோ தமிழ் தொடர்ந்து வந்தது சமஸ்கிருதம். ஏன்னா நம்ம கோயிலெல்லாம் தமிழ்லேயும் மந்திரம் ஓதுறாங்க, சமஸ்கிருதத்துலேயும் மந்திரம் ஓதுறாங்க. ஸோ அதனால் அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழ் கூடவே இருக்கிறது சமஸ்கிருதம். ஸோ 2005 அடுத்த வருஷம் வந்தது, ஞாபகம் வச்சுக்கோங்க.
மீதி இருக்கிறது பார்த்தீங்கன்னா தெலுங்கு. ஸோ தெலுங்கு எப்படி சொல்லுவாங்கன்னா 8 திக்கும் தெளிவாக கண்ணு தெரியணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ 8 திக்கும் அப்படின்னா 2008. ஸோ தெளிவாக அப்படின்னா தெலுங்கு, கண்ணு தெரியணும் அப்படின்னா கன்னடம். ஸோ ஓகேங்களா? ஸோ 8 திக்கும் தெளிவாக கண்ணு தெரியணும்னு சொல்லுவாங்க. ஸோ 8 திக்குன்னா 2008, தெளிவான தெலுங்கு, கண்ணு தெரியணும்னா கன்னடம். ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து 13 14 வயசு வந்து மலை போல் ஓடிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி? 13 14 வயசு வந்து மலை போல் ஓடிடும். ஸோ 13னா 2013, மலை போல் ஓடிடும் அப்படின்னா மலையாளம், ஓடிரும் அப்படின்னா ஸோ 13 14 வயசு மலை போல் ஓடிடும். ஸோ 13 மலையாளம், 14 ஓடிரும் ஒடியா அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ 13 14 வயசு மலை போல் ஓடிரும். ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க, ஷார்ட்கட்டுக்காக தான். So next one. So இப்போ கடைசியாக 2024 வந்து 5 மொழிகள், ஸோ 5 செம்மொழிகள் பற்றி அதுக்கு ஷார்ட்கட் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் பார்த்துக்கோங்க. ஸோ ஃபஸ்ட் லெட்டர்ஸ் மட்டும். So MBA PP. So சும்மா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அதை எம்பிஏ படிச்சுட்டு பிபி ஊத போறியா அப்படின்ற மாதிரி, ஸோ பிபி ஊதுற வேலைக்கு போறியா அப்படின்ற மாதிரி கேட்பாங்கல்ல. ஸோ ஒரு ஷார்ட்கட்டுக்காக வேலையே இல்லாமல் பிபி ஊத போகிறான். ஸோ எம்பிஏ படிச்சுட்டு பிபி ஊதுற வேலைக்கு ஏன் போகிற அப்படின்ற மாதிரி கேட்குறத ஞாபகம் வச்சுக்கோங்க. So M for Marathi, B for Bengali, A for Assamese, P for Pali, P for Prakrit. So அவ்வளோதான். ஸோ செம்மொழிகளை பொறுத்த வரைக்கும் இவ்வளோதான். ஸோ செம்மொழிகள்ன்ற கான்செப்ட் 2004 வருது. ஸோ வந்த உடனே முதல் செம்மொழி தமிழ். ஸோ அதை தொடர்ந்து 2005 சமஸ்கிருதம், சான்ஸ்கிரிட். ஸோ 8 திக்கும் தெளிவாக கண்ணு தெரியணும். ஸோ 2008 தான் தெலுங்கு, அதே 2008 தான் கன்னடம். ஸோ 13 14 வயசு மலை போல் ஓடிடும். So 13 Malayalam, 14 Odia. So and then இப்போ 2024 வந்து 5 செம்மொழிகள். ஸோ எம்பிஏ படிச்சுட்டு பிபி உத போறியா? So M for Marathi, B for Bengali, A for Assamese, P for Pali and then final P for Prakrit. So அவ்வளோதான் கைஸ். ஸோ இது உங்களுக்கான கொஷின்ஸ். செம்மொழிகள் தினம் தமிழ்நாட்டில் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஸோ ஆன்சர் தெரிஞ்சவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். செம்மொழிகள் தினம் எந்த நாளில் தமிழ்நாட்டில் அனுசரிக்கப்படுகிறது அப்படின்னு தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். So okay guys, thank you.